1974 ஜூன் 22ஆம் தேதி எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த பல குழந்தைகளுக்கு நடுவில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறான். மருத்துவமனை குறிப்பிலே தந்தையின் பெயர் எஸ்.ஏ. சந்திரசேகர், தாயாரின் பெயர் ஷோபா என்கிற குறிப்பு இன்றும் காணப்படுகிறது. அந்த ஆண் குழந்தை யாரென்று இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். தன் தாய் பிறந்த அதே மருத்துவமனையில் அவனும் பிறக்கிறான். ஏனென்றால் தனியார் மருத்துவமனையில் பிரசவம் பார்க்கும் அளவுக்கு அந்த தந்தைக்கு அப்போது வசதி இல்லை. அவர் அப்போது ஒரு சாதாரண உதவி இயக்குனர். மாதம் 400 ரூபாய் மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு உதவி இயக்குனர். இன்று பெரும் நடிகராக, தளபதியாக தமிழக மக்களின் மனங்களில் நீக்கமற நிறைந்திருக்கிற விஜயின் ஆரம்ப கால வாழ்க்கை பெரும் போராட்டமாகவே இருந்திருக்கிறது. தந்தைக்கோ சொற்ப வருமானம், தாயாரோ விஜயை குழந்தையாக மடியில் வைத்துக் கொண்டு குழந்தையையும் பார்த்து கொண்டு கங்கை அமரனின் மேடை நிகழ்ச்சிகளில் அவ்வப்போது பாடிக்கொண்டு அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை வைத்து விஜயை இருவரும் சேர்ந்து வளர்த்து வந்தார்கள். வாழ்க்கையிலே வறுமை இருந்தாலும் அவர்கள் விஜய் மீது காட்டிய பாசத்திலே வறுமை இல்லை. செல்ல பிள்ளையாக இருவரும் வளர்த்து வந்தார்கள். அந்த செல்ல பிள்ளைக்கு வந்தது ஒரு நாள் சோதனை. பால் பவுடர் வாங்க வேண்டும். ஷோபா பால் பவுடர் வாங்கி வாருங்கள் என்று அனுப்புகிறார். ஆனால் எஸ்ஏசியின் கையிலோ பணமில்லை. ஒரு பெரிய நடிகருக்கு தான் உதவி இயக்குநராக பணிபுரிந்த போது பழக்கமான நடிகருக்கு போன் செய்கிறார். அந்த நடிகர் ஸ்டூடியோவுக்கு வர சொல்கிறார். எஸ்ஏசி போகிறார். எஸ்ஏசி ஒரு மூலையாக நிற்கிறார். அந்த நடிகர் அவரை பார்த்தும் கண்டுகொள்ளாமல் படப்பிடிப்பு முடிந்து காரில் ஏறி போய்விடுகிறார். இருந்தாலும் குழந்தைக்கு பால் பவுடர் வேண்டுமே என்கிற அக்கறையில் எஸ்ஏசி சைக்கிளை மிதித்து கொண்டு அந்த நடிகரின் வீட்டுக்கு போகிறார். நீண்ட நேர காத்திருப்புக்கு பின் அந்த நடிகர் நாளை அதே இடத்துக்கு வந்துவிடு, தயாரிப்பாளரிடம் சொல்லி பணம் வாங்கி தருகிறேன் என்கிறார். இத்தனைக்கும் பெரிய பணம் இல்லை, 20 ரூபாயோ 30 ரூபாயோ, அதற்கு இப்படி அலைய விட்டிருக்கிறார். அப்படி வறுமையின் கோர பிடியில் தான் இருக்கிறோம் என்பதே தெரியாமல் வளர்ந்த விஜய்க்கு ஒரு காலத்தில் தன் தாயும் தந்தையும் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கிறார்கள் என்கிற உண்மை புரிகிறது. அப்போதுதான் தளபதி விஜயின் மனதிலே பால் பவுடர் கூட வாங்க பணமில்லாமல் வாழ்ந்த நம் வாழ்க்கையைப் போல் எத்தனையோ பேரின் வாழ்க்கை இருக்கிறது. அவர்களது வாழ்க்கையை நம்மால் முடிந்த அளவு மாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் சிறு வயதிலேயே விஜய் மனதில் ஏற்பட்டிருக்கிறது. விஜய் பிறந்து வளர வளர அவரது தந்தையின் வாழ்க்கையிலும் வளர்ச்சி மேலோங்கியது. ஆம், இயக்குனர் எஸ்ஏசி பெரிய இயக்குனராக உருவெடுத்தார். சிலர் விஜயை அதிர்ஷ்ட குழந்தை என்றார்கள், சிலர் தெய்வ குழந்தை என்றார்கள். அது உண்மைதான் என்பது போல் விஜயின் பிறப்புக்கு பின் அவரது தாய் தந்தையின் வளர்ச்சி விண்ணை தொட்டது. எஸ்ஏசி தான் இயக்கிய வெற்றி என்கிற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக விஜயை அறிமுகப்படுத்தினார். வெற்றி என்கிற தலைப்பு இன்று வரை தளபதி விஜய்க்கு பொருத்தமாக இருந்து வருகிறது. சாண்டோ MMA Chinnappa Thevar MGR வைத்து தயாரித்த எல்லா படத்திலும் முதல் வார்த்தை வெற்றி என்கிற மந்திர சொல்லே இடம்பெறும். அதே போல விஜய் வெற்றி என்கிற படத்தில் நடித்தார். இன்று வரை அந்த வெற்றி அவரை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. MGR தன் வாழ்வில் ஏழைகளுக்காக மனம் இறங்கினார். ஏழைகளை உயர்த்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தன் வாழ்க்கையை அமைத்தார். MGR நல்ல மார்க்கெட்டில் இருக்கும் போதே, MGR படங்களுக்கென்று தனி மவுஸ் இருக்கும் போதே அவர் அரசியலில் ஈடுபட்டார். கோடி கோடியாக சம்பாதித்ததை விட்டு மக்களுக்காக உழைக்க தேர்தலில் போட்டியிட்டு முதலமைச்சரானார். அதே போல் விஜயும் நல்ல மார்க்கெட் இருக்கும் நிலையில், ஆண்டுக்கு 400 கோடிக்கு மேல் வருமானம் இருக்கும் நிலையில் அதையெல்லாம் விட்டு துறந்து விட்டு மக்களுக்காக சேவை செய்ய அரசியலிலே ஈடுபட்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்கிற இயக்கத்தை துவக்கி இருக்கிறார். கல்வியிலே நல்ல மார்க் எடுத்த மாணவர்களுக்கு எல்லோரையும் சென்னைக்கு வரவழைத்து விருந்து கொடுத்து பாராட்டு பத்திரங்கள், ஊக்கத்தொகை எல்லாம் அளித்து அவர்களை பாராட்டியிருக்கிறார். அதேபோல் இப்போது கள்ளக்குறிச்சியிலே விஷச்சாராயத்தை குடித்து இறந்து போன ஏழை மக்களின் குடும்பங்களையும் போய் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கிறார். விஜயின் இந்த சமூக அக்கறை தொடர வேண்டும். மக்கள் எப்போதுமே மாற்றத்தை விரும்புபவர்கள். ஒரு மாற்று சக்தி இருந்தால் இந்த சமூகம் இன்னும் உயர முடியும் என்கிற நம்பிக்கை கொண்டவர்கள். சரியான நேரத்தில் விஜயின் அரசியல் பயணம் நிகழ்ந்திருக்கிறது. 2026 தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி கொடி பறக்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்திலே விஜய் இந்த இயக்கத்தை துவக்கியிருக்கிறார். தனக்கு வாழ்வு கொடுத்த, தனக்கு புகழ் கொடுத்த, தனக்கு செல்வங்களை கொடுத்த தமிழக மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். சினிமாவாகட்டும், அரசியலாகட்டும், புது புது கற்பனைகளும் புது புது சிந்தனைகளும் தோன்றிக்கொண்டே இருந்தால்தான் அந்த இரத்த ஓட்டம் சீராக இயங்கும். புது இரத்தம் பாய்ச்சப்பட வேண்டும் இந்த சமுதாயத்தின் மீது. அதற்கு விஜய் முன் வந்திருக்கிறார். நதி போல் ஓடிக்கொண்டே இரு என்று விஜய் படத்தில் வந்த பாடலை போல புது புனல் கலந்தால்தான் நதியினுடைய வேகம் அதிகரிக்கும். ஒரு புதிய விடியலை, ஒரு புதிய எழுச்சியை, ஒரு புதிய இயக்கத்தை, ஒரு புதிய சமுதாய மாற்றத்தை யாராவது கொண்டு வர மாட்டார்களா என்கிற ஏக்கம் மக்கள் மனதிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதை விஜய் செய்வார் என்கிற நம்பிக்கையும் இருக்கிறது. அரசியலில் சாதனை படைக்க விஜயை வாழ்த்துவோம் இந்த பிறந்த நாளில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.